Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. நம்ம திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் sakthi mutram நாற்பது, பட்டீஸ்வரத்துலேருந்து ஐம்பது அடி ஒரு குறுகின தொலைவு நடந்தே செல்லலாம். திருக்காவூர், sakthi mutram, ஆவூர், பழையாறை, வடதளி, திருவலஞ்சுழி முதலியன அது பக்கத்திலேயே நெருங்கிய இடங்களாக இருக்கிறது. தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா இன்று sakthi mutram என்றே வழங்குகிறது. எம்பெருமாட்டி பிரானுக்கு முத்தம் கொடுத்த தலம்னு சொல்றாங்க. முற்றம்னா வெளி, சக்தியின் வெளிப்பாடே sakthi mutram. அம்மை ஒற்றை காலை தரையில் ஊன்றியும் மற்றொரு காலை ஆவுடை மீது மடக்கி வைத்தும் தன் இரு கைகளால் லிங்கத்தை தழுவி நிற்கிறாள். இந்த அற்புத கோலம் நம்ம இந்த கோயில்ல sakthi முற்றத்துல மட்டும்தான் பார்க்கலாம். இத்திருச்சந்நிதி மூலவரின் லிங்க சந்நிதி சந்நிதிக்கு இடம் புறத்துல இருக்குது. இத்திருக்கோயில வந்து வழிபடும் மக்களுக்கு தடைப்படும் ஆண் பெண் திருமணம் கைகூடும், பிரிந்தவர் கூடுவர், மனக்கவலை தீரும். இறைவன் தீ வடிவாக அவதரித்ததால் சிவக்கொழுந்தீசர் என வழங்கப்படுகிறார். சக்திமுற்ற புலவர் பிறந்த ஊர் கூட இது. நம்ம எவ்வளவோ வாழ்க்கையில தீராத பிரச்சனை இருக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு இந்த மாதிரி பதிகங்கள்ல கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். திருநாகேஸ்வரத்தை நன்னி நற்றமிழ் பதிகங்கள் பாடிய பெருமானார் பின்னர் sakthi mutram வந்து சிவக்கொழுந்தே என்று திருப்பதிகம் பாடுகின்றார். இறைவன் சிவக்கொழுந்தீஸ்வரர், இறைவி பெரிய நாயகி அம்மை, தீர்த்தம் குலத்தீர்த்தம். திருமுறையில நாலுல தொண்ணூத்தி ஆறு, திருவிருத்தம் பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூத்தி நான்கு. கோவாய் மூடுகி அடுத்திரர் கூற்றம் குமைப்பதன் முன் பூவார் அடிச்சுவடு என் மேற்கொறித்தவை போகாவிடில் மூவா முழிப்பழி மூடும் கண்டாய் முழங்கும் தழற்கை தேவா திருசத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. தீயினை ஏந்தி திருசத்தி முற்றத்தில் எழுந்தருளியுள்ள இறைவனே சிவக்கொழுந்தே, யானே தலைவன் என செருக்கோடு முனைந்து போர்த்திறம் கொண்ட கூற்றவன் அடியேனை வஞ்சித்தும் அழிப்பதன் முன் தாங்கள் தங்களின் தாமரை மலரனை திருவடியை என் மீது வைத்து அருளுக. அங்கனம் செய்யாக்கால் எக்காலத்திலும் மறையாத முழுமையான பழி தங்களையே சேரும்.
மெய்யடியார்களின் அல்லலை அகற்றுதலே அவன் அலுவல். அங்கனம் செய்யாவிடில் என்னை மிக்கார் ஆரடியான் என்னின் உத்தரகோச மங்கை அரசின் சீரடியார் அடியான் என்று நின்னை சிரிப்பேனே என பெரும் பழி வரும்னு மாணிக்க வாசகரும் சொல்றாரு. காயாந்தாய அனங்கன் உடலம் பொடிபட காலனை முன் பாய்ந்தாய் உயிர் சக பாதம் பணிவார்த்தம் பல்பிறவி ஆய்ந்தாய்ந்து அறுப்பாய் அடியேருக்கு அருளாய் உன் அன்பர் சிந்தை சேர்ந்தாய் திரு சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. திரு சத்தி முற்றத்தில் உறையும் சிவக்கொழுந்தே, தாங்கள் காமனை எரித்தவர், கூற்றவனின் உயிர் நீங்குமாறு உதைத்தவர், பணிந்து போற்றி புகழ்வாரின் பிறவி துன்பத்தை நீக்குபவர், அடியார்களின் எண்ணத்தில் உறையும் தாங்கள் அடியனை ஏற்று அருள்க. பொத்தார் குரம்பை புகுந்து ஐவர் நாளும் புகழளிப்ப மத்தார் தயிர்போல் மருகும் என் சிந்தை மறுகொழில அத்தா அடியேன் அடைக்கலம் கண்டாய் அமரர்கள் தம் சித்தா திரு சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. தேவர்களின் எண்ணத்தில் கலந்து திரு சத்தி முற்றத்தில் மேவும் சிவக்கொழுந்தீச பெருமானே, நவதுவாரங்கள் கொண்ட இவ்வுடம்பினில் புகுந்து ஐவராகிய கள்வர் நாடோறும் இடையராது மத்தால் கடையப்பெறும் தயிர் போல என் சிந்தையில் புகுந்து ஏதம் செய்கின்றன. அத்தா, நின்னை அடைக்கலம் கொண்டேன், காப்பது நின் கடன். திருவாசகத்தில் மாணிக்க வாசக பெருமான் மலங்கள் ஐந்தால் கழல்வன் தயிர் மத்துருவே மத்து தன் தயிர் புலனை தீக்கத்துவ கலங்கி வித்துருவேனே. இதன் விளக்கங்கள் வந்து மாணிக்க வாசகர் வந்து மாண்புரு உவமைகள்ன்ற நூலில் சொல்லப்பட்டிருக்கு. நில்லா குரம்பை நிலையா கருதி இந்நில் நீள் நீளத்தொன்று இல்லா குழி விழுந்து அயர் ஒரு வேனை வந்து ஆண்டு கொண்டாய் வில்லேர் புருவத்து உமையால் கனவா விழிக்கெடுவேன் செல்வா திரு சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. வில்லையொத்த திருப்புருவத்தை உடைய உமையின் கணவனே, அடியவனை தாங்கள் ஏற்று ஆதரிக்கவில்லையாயின் என் செய்வேன்? திரு சத்தி முற்றத்துறை சிவக்கொழுந்தே, நின்று நிலைத்திருக்க தகுதியற்ற இவ்வுடம்பை நிலை பெறாதென தவறாக எண்ணி இடரான குழியில் விழுந்து அல்லல் உறுகின்றேனே, ஏற்றி காப்பது நின் கடனேயாகும். கருவுற்றிருந்தேன் கழலே நினைந்தேன் கருப்புவியில் தெருவிற் புகுந்தேன் திகைத்தடியேனை திகைப்பொழிவில் உருவிற் திகழும் உமையால் கனவா விழிற்கெடுவேன் திருவிற் பொலி சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே.
செல்வம் செழித்தேங்கும் திருச்சிற்று முற்றத்து பெருமானி சிவக்கொழுந்தே, கருவுற்ற நாள் முதலாக அடியேன் உன் பாதம் உறுதி பயப்பது என்று எண்ணியிருந்தேன். ஊரிடை தெருவில் புகுந்து சென்ற போது நான் திகைப்புற்றேன். மங்கை பங்கனாக திகழும் தாங்கள் அடியவனுக்கு எழுந்த திகைப்பை மாற்றி அருள்வீராக. வேறுபடி யான் கெட்டொழிவேன், காத்தருள்வீராக. கருவாய் கிடந்துன் கழலே நினையும் கருத்துடையேன் கருவுற்ற நாள் முதலாகவும் பாதம் காண்பதற்கு. பிரகலாதன், அபிமன்யு போன்றோர் கருவின் உள்ளே இருந்தே பொழுதிலே பிறரின் அருளுரையை கேட்டார்கள். வெம்மை நமன்றார்க்கு மிக்கு விரவி விழுப்பதன் முன் இம்மையுன்றால் என்று எஞ்சி நெஞ்சம் தெளிதுவை ஈங்கழில் அம்மை அடியேர் அருளுதி என்பது இங்கு ஆர் அறிவார். செம்மை தரு சத்தி முற்றத்துறையும் சிவக்கொழுந்தே, செம்மை தருகின்ற சத்தி முற்றத்துறையும் சிவக்கொழுந்தே, கூற்றவனின் ஏவலர் என் உயிரை கவர்ந்து உடலை கிடத்தி செல்லுதற்கு முன் இப்பிறவியில் தங்கள் திருவடி மலரை அடியவனின் நெஞ்சில் பதிப்பீராக. இங்கனம் செய்யாவிடில் மறுபிறப்பில் தாங்கள் அடியவனுக்கு அருள அருளதை எங்கனம் நான் அறிய முடியும்? இம்மை இப்பிறவி அம்மைன மறுபிறவி விட்டார் புறங்கள் ஒரு நொடி வேற ஓர் வெங்கணையால் கட்டா என பாசத் தொடர்படுத்து ஆண்டு கொள் ஆண்டு கொள் தும்மி பம்பும் மட்டார் குழலி மலைமகள் பூசை மகிழ்ந்தருளும் சிட்டா திரு சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே, தேன்மனம் வீசும் மலர் கூந்தலையுடைய உமை பூசித்து மகிழும் சிட்டனே திரு சத்திமுற்றத்து சிவக்கொழுந்தே, தாங்கள் பகைவராகிய மூன்று அரக்கர்களின் புறங்களை ஒரு நொடியில் வந்து வெந்து சாம்பலாக்குமாறு தீக்கணையால் அழித்தீர். அதே போல உலகில் பற்று கொண்டு அணை அலையும் என் பாசத்தினையும் தாங்கள் அறுப்பீராக. இகழ்ந்தவன் வேள்வி அழித்திட்டு இமையோர் பொறையிறப்ப நிகழ்ந்திட அன்றே விஷயம் கொண்டது நீலகண்டா. புகழ்ந்த அடியேர் புன்மைகள் தீர புரிந்து நல்காய் திகழ்ந்த திரு சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. திரு சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே, கண்டம் கருத்தவனே, நின்னை இகழ்ந்து தக்கன் செய்த வேள்வியை தகர்த்த தலைவனே, ஆண்டு தங்களை விண்ணவர் பொறுத்தருள வேண்ட அவ்வாறே இருந்தீர் இறைவனே. இதனை அடியனும் போற்றியாவேனே. விண்ணோர் குற்றத்தை பொறுத்து அருள்பாலித்து போல் எளியவனின் புன்மைகளை பொறுத்தருள்வீர்களாக. தக்கர்வம் செய்து சமன் தவிர்ந்து உன்றன் சரண் புகுந்தேன். எக்காதல் எப்பயன் உன்திறமல்லால் எனக்குள்ளதே. மிக்கார் திலையுள் விரும்பா மிக வடமேரு என்னும் திக்கா திரு சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே, கொண்ட பேரன்பினால் தில்லையில் கூத்தியற்றும் பெருமானி வடமேரு என புகழப்படும் மேலான திசையில் விளங்கும் இறைவனே திருசதி முற்றத்து சிவக்கொழுந்தே, அடியேன் சமணத்தை துறந்து பேரன்போடு தங்களை சரண் புகுந்தேன்.
யான் சரணம் கொண்ட பின் எளியேனின் விருப்பம் அதனால் ஊரும் பயனும் தங்களின் அருளேயன்றி வேறுள்ளதோ? பொறித்தேர் அரக்கன் பொறுப்படுத்து உற்றவன் பொன்முடித்தோள் இறந்தால் ஒரு விரல் ஊன்றிட அலற இறங்கி ஓல்வாள். குறித்தே கொடுத்தாய் கொடியேன் செய்குற்ற கொடுவினை நோய் செருத்தாய் திரு சக்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. திரு சக்தி முற்றத்து சிவக்கொழுந்தே, ராவணன் கைலை மலையை எடுக்க முற்பட்ட போது அவனின் பொன்முடியும் தோளும் அழியுமாறு தன் திருவடியின் ஒற்றை பெருவிரலால் ஊன்றி அவனை அலறச் செய்த பெருமானே, பின் அவன் இறந்து வேண்ட அவனுக்கு ஒளிமிகுந்த வாளை கொடுத்தீர். கொடியேனாகிய என் குற்றங்களையும் வினைகளையும் பொறுத்து பிறவி பிணியை நீக்கிட. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி.